Hi hello gamers, இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ரேங்க் மேட்ச் கேம் பிளே தான் கேமர்ஸ். இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பழைய மேப் எனக்கு ரொம்ப பிடிச்ச மேப், வெறித்தனமான மேப். ஏன்டா நீ இவ்வளோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் ஓரளவுக்கு நம்ம எப்போ பார்த்தாலும் பூயா அடிப்போம். சரி, அதனால் நம்பிக்கையோடு இந்த மேப்பில் குதிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கடா குதிக்கிறேன் பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் தான். ஏன்னா இதுதான் இங்கே பீக்கு மாதிரி கெத்தாக இருக்கும். இறங்கும் போதே சண்டையோட தான் இறங்கும். பாருங்கள், நமக்கு பின்னாடி ஒரு ஸ்குவாடு, முன்னாடி ஒருத்தன் இறங்கினான். சரி, எவன் மேலேயாவது குதிச்சு எவனையாவது போட்டு பொழந்து விட்டுறலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நான் பாட்டுன்னு இறங்கிட்டேன் கேமர்ஸ். சரி, எங்கடா இறங்கினேன் பார்த்தீங்கன்னா கன்று மேலே தான். கன்று மேலே இறங்கிட்டு வெறி பிடிச்ச மாதிரி ஓட ஆரம்பிச்சிட்டு, எதுக்குன்னா எவன் பார்த்தாலும் புடனைக்கு பின்னாடி அடிக்க ஆரம்பிச்சிடுவானுங்க, நமக்கு வேலைக்கு ஆகாது. ஆல்ரெடி ஃபைட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க போல். ஓகே, இந்த எம் சிக்ஸ்டியை மாற்றிடலாம். இதுக்கு மேலே என் வேட்டையை பார்க்க போகிறீங்க பாருங்கள். எடுத்ததுலேருந்து அடி பறக்க தான், மண்டை தான் எல்லாருக்கும் மண்டை மண்டையாக தெரிக்க போகுது பாருங்கள். எடுத்தவொடனே ஓகே, என்ன ஆஹா, எவனோ ஒருத்தன் நாக் பண்ணி வச்சுருக்கான். இந்த மாதிரி ஓசி கில் எடுக்கும் போது வர சந்தோஷம் நம்ம ஓன் கில் அடித்து எடுக்கும்போது கூட வராது கேமர்ஸ். அப்படி ஒரு பரமானந்தமாக இருக்குது. என்ன தானே தெரியல. நீங்கள் யாராவது இந்த கேமில் ஃப்ரீ ஃபயரில் ஓசி கில் அடிச்சிருந்தீங்கன்னா, சி ஆ ஓசி கில் தான் அடிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க கேமர்ஸ் மறக்காமல். வாய் ரொம்ப ரோல் அவுட் ஆகுது, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தன் நின்று பராக்கு பார்த்துங்கிறான். மண்டையோட வைடா வைடா வைடா, ஆ அடிச்சாச்சு. மண்டை காலி அவனுக்கு, மண்டை மாயாஜாலம் தான். சரி ரைட்டு, அவனுக்கு மண்டையை அடித்து உடச்சி விட்டாச்சா. அப்புறம் என்ன அப்புறம் என்ன ஓகே, இங்கே எதுவும் சத்தம் கேட்குது மெஸ் வீட்டுக்குள்ளே. கல்பரேட் சிக்கிச்சு, ஆடு மாட்டுச்சு. போடு மண்டையில் போடு, புட்டு போடு போடு. ஆ காலி. யார்ரா நீ லூசு பையன் அவன். சரி ரைட், டே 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 ஐயோ உங்ககிட்ட பேசிக்கின்னு நான் இவனை பார்க்க மறந்துட்டேனே, போட்டு பிரிச்சுட்டாங்க மோசோடா பாவி. விட்டுருந்தா ஆளை கொளுத்தி தள்ளிட்டுருப்பியாடா நீ, மனுஷனாடா நீ எல்லாம், மனுஷனாடா நீ எல்லாம், இறக்கமே இல்லையாடா உனக்கெல்லாம்.
A few moments later.
உன்னெல்லாம் உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ணுவேன் டே, இறக்கமே இல்லாத மனுஷா பாவி பயலே. இருங்க கேமர்ஸ், தேடி அவனை புடனி. ஐயோ அடிச்சிட்டான் அடிச்சிட்டான் அடிச்சிட்டான். எப்பா இல்லை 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 அடிச்சிட்டேன் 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 நான் அடிச்சிட்டேன் கேமர்ஸ். கரெக்டாக தலையிலே வச்சு செதுக்கி விட்டாச்சு அவனை. ஓகே, இவனை அடித்து இவன் கில்ல எடுத்துரும். சரி, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
Three hours later.
மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் என்னடா ஆச்சு? என்ன கேமர்ஸ், மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இன்னொருத்தன் வந்துட்டான் போலகுது. ஐயா, இன்னொரு ஆடு சிக்குச்சு. இருங்க அவனையும் போட்டு சதிச்சு விட்டுறேன். டேய் வெளியே வாடா விளக்கென்ன. ஆ ஊக்காங்க போட்டு அடிச்சிட்டேன். டேய் என்னடா நூறுக்கு மேலே வாங்கிட்டு இவ்வளோ உண்டை வாங்கிட்டு உயிரோடு இருக்கான். எம் டென் மேக் வேறு. ஐயோ போடு, மண்டையோட கீச்சு விட்டாச்சு அவனுக்கு. மண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை. யாருக்கிட்ட என்கிட்டயே வாடா, பாடி சோடா போய் சேரு அப்படியே. ஓகே, அடுத்தது எவன்டா வாடா வெளியே விளக்கென்ன. என்கிட்ட வேற எஸ்விடி இருக்குது, எஸ்பிடி எமர்ஜென்சி மாதிரி ஆக்கிடுற மாதிரி இதை பங் பங் ஏய் மண்டை கிண்டெல்லாம் உடச்சி தள்ளியாச்சு அவனுக்கு. சரி, இதுக்கப்புறம் என்ன நடந்தது நம்ம அப்படியே அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கேம் பிளே ஒன்றும் பெருசாக போகல. சரி, அதுக்கப்புறம் இந்த மேப்பில் பார்ப்போம். இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா சரியான அடி எடுத்தோடனே இறங்கினோடனே ஃபைட்டு தான் நமக்குலாம். இறங்கினோடனே க்ளோவால் கிடச்சிது இவனுங்களுக்குலாம் எப்படி தானே தெரியல. யார் அவன் பெனாக்க பார்த்துனுக்குறான், செட்டிங்ஸ் மாத்திரம் போல இருக்குது. ஐயோ ஐயோ பெரிய ஆள் மேலே கை வச்சுட்டு நினைக்கிறேன். கேமர்ஸ் போட்டு பிரித்து விட்டானே. ஆஹா ஐயோ அடிச்சிட்டான். ஐயோ ஐயோ ஒன்றுமே இல்லை ஹெச்பி. டேய் அரை மென்டல் Okay right. ஆ இவ்வளோ நேரம் நீ அடிச்சலடா, இப்போ நான் அடிக்கிறேன் பாருடா. நான் அடித்தா நீ தாங்கவே மாட்டடா, போய் சேரு அப்படியே வெடிக்கா. ஓகே இவனையும் அடித்து கிளியர் பண்ணியாச்சு கேமர்ஸ். ஃபன்னி காய் யார் கேமர்ஸ் இவன்லாம்? இவனெல்லாம் பார்த்து நம்ம எதுக்கு பயப்படணும்? புடனையோடு சேர்த்து ஒரு அடி அடித்து படுக்க போட்டு போயிடணும் இவனெல்லாம். நோ அப்படியே சாலா. ஓகே யார் இவன்? ஓகே பெராக்கு பார்த்தோம்னா புடனைக்கு பின்னாடி அழுத்தியாச்சு. இதுதான் கேமர்ஸ் ரொம்ப பிடிக்கும். புடனைக்கு பின்னாடி அடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குமா கேட்டால் ஆமாம். ஆனால் என்ன எவனாவது அடித்தா எனக்கு பிடிக்காது. சரி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் சில செட்டிங்ஸ்லாம் மாற்றி வச்சுருக்கேன். இந்த வாட்டி ஏதாவது சிறப்பாக சம்பவம் நடக்குதான்னு. ஓகே க்ளோவால் எல்லாத்தையும் பொறுக்கிப்போம், என்ன பண்ணுறது? ஓகே ஓகே இந்த இடத்துல பாருங்கள் தரமாக ஒரு சம்பவம் இருக்கும். அட் அ டைமில் ரெண்டு கிலோ அடிக்கும் பாருங்கள். இவன் வேறு ஒரு டீமு, அவன் வேறு ஒரு டீம். வெளியே வந்தோடனே மண்டையோட ஒரு தேய் தான், லைட்டாக தேய்ச்சின்னு போயிடுச்சு மண்டையோட, ஃபுல்லாக பாடி ஷாட் ஆகிடுச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள் திடீர்னு வருவான் பாருங்கள் அவன் டீம் மட்டும் கோவத்தில் கொந்தளிச்சியாடா போட இப்போ தான் போட்டு மண்டையிலே தேய்ச்சி விட்டாச்சு. சமத்தியை வெறி பிடிச்சி அடிச்சிருக்கேன் இந்த மேட்ச்சில். ஓய் சரியான ஹெட்ஷாட் பாருங்க, லாங் ரேஞ்சில் வச்சு அடித்து துவம்சம் பண்ணியிருக்கேன். அடப்பாவீங்களா டே டே டேய் என் கில்லையாவது கொடுங்கடா, அடப்பாவீங்களா கில்லேங்கடா டேய்.